கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரியமானவர்களே, ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே உதவி தந்தையாக நம்முடைய பாலவாக்கம் கிழக்கு கடற்கரை புனித அந்தோணியாருடைய திருத்தலத்திலே பணிபுரிந்த அந்த நிகழ்வுகளை நான் நினைத்து பார்க்கிறேன். மிகவும் அதிசயமான அற்புதமான நிகழ்வுகள் நம்மை கடந்து சென்று கொண்டே இருக்கும். மக்கள் நிறைய பேர் வந்து நிறைய சாட்சிகளை கோடி அற்புதருக்கு ஏறெடுத்துவிட்டு நிறைய பொருத்தனைகளை செய்து கொண்டு இன்னும் அதிகம் அற்புதங்களை தங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டு சென்றதை நான் இங்கே பணி செய்த போது பார்த்திருக்கிறேன். அதிலே ஒரு நிகழ்வு, அவர்கள் தெற்கத்திய மாவட்டத்திலிருந்து இங்கே பயணித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றால், குடும்பமாக அவர்கள் இங்கே வாகனத்தை நிறுத்திவிட்டு கோடி அற்புதருக்கு பொருத்தனைகளை மேற்கொள்கிறார். என்ன பொருத்தனை? திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண் காணவில்லை. ஒரு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்ற பெண் ஓரிரு நாட்களிலே திருமணம் காணவில்லை. எனவே அவர்கள் கோடி அற்புதரை நாடுகிறார்கள். என்ன இது? பொருட்களை தொலைத்து விட்டேன், எனவே நான் தேடுகிறேன், கோடி அற்புதரை நாடுகிறேன். சரி, பெண்ணை தொலைத்து விட்டு தேடுகிறார்கள். நான் என்ன வழக்கமாக என்ன நினைப்போம்? நாம என்ன நினைப்போம்? பொண்ணுக்கு கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, நீங்கள் பொண்ணு எதனா லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவர்கள் விடாப்பிடியாக கோடி அற்புதம் என்னுடைய பெண் யாரோ ஒருவரால் கடத்தப்பட்டிருக்கிறார், நிச்சயமாக கோடி அற்புதர் தான் அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று வந்தார்கள். இங்கே அவர்கள் திருப்பலி கருத்தை ஒப்பு கொடுத்து விட்டு அந்த நாள் முழுவதும் செலவிட்டு ஜெபித்து கொண்டிருந்தார்கள். சரியாக 3 மணி இருக்கும். என்னிடம் ஜெபம் செய்து கொள்ளும்படி கேட்டிருந்தார்கள். 3 மணி இருக்கும். அவங்க வந்து பார்த்தா காணோம். ஆனால் அவர்கள் ஒரு செய்தியை விட்டு சென்றிருந்தார்கள். தொழில் போட்டியின் காரணமாக திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த என்னுடைய பெண்ணை ஒரு குழுவினர் கடத்தி சென்றிருக்கிறார்கள். போலீசார் அதை கண்டுபிடித்து விட்டார்கள். கோடி அற்புதருக்கு எங்களுடைய குடும்பம் முழுவதுமாக நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்று அந்த செய்தியை தகவலை இங்கே விட்டுவிட்டு அவர்கள் சென்றார்கள். கோடி அற்புதரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிரியமானவர்களே, இந்த அருமையான வேளையில் கோடி அற்புதரை பற்றி ஒரு சில சிந்தனைகள், குறிப்பாக நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான காரியங்களை குறித்து நாம் இந்த தருணத்திலே சிந்தித்து பார்ப்போம். முதலாவது, நம்முடைய திருச்சபையின் பண்பு நலன் என்று நான்கு சொல்லுவார்கள். திருச்சபையின் பண்பு நலன் என்று நான்கு சொல்லுவார்கள். எல்லாருக்கும் விசுவாச பிரமாணம் தெரியுமா? விசுவாச பிரமாணம் தெரியுமா? தெரியும். ஆனா கும்பலா சொன்னாதான் தெரியும், தனித்தனியாலாம் தெரியாது. அதுல திருச்சபை நான் விசுவசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன திருச்சபை? என்னென்ன திருச்சபை? ஏக பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபை. நம்முடைய புனிதருடைய வாழ்க்கையில் அந்த குணநலன்களின் பிரதிபலிப்புகளை பார்க்கலாம். ஒவ்வொருவரும் நம்முடைய கோடி அற்புதரை ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பார்வையோடு அணுகுவோம். நான் நம்முடைய திருச்சபையின் குணநலனை நம்முடைய கோடி அற்புதருடைய வாழ்க்கையில் பார்க்கிறேன். அவருடைய செயல்பாடுகள், அவர் இருந்த போதும் சரி, இந்த ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற போதும் சரி, நான் இந்த குணநலன்களை அவருடைய பார்க்கிறேன். முதலாவது ஒன் ஏகனா என்னது? ஏக மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரே மனதாக தேர்ந்தெடுக்கப்ப, ஏகன்றா ஒண்ணு. அப்போ திருச்சபை எத்தனை இருக்கிறது? திருச்சபை எத்தனை இருக்குது? ஒன்றுதான் திருச்சபை. நான் விசுவசிக்கின்ற திருச்சபை ஒன்றுதான். ரெண்டு வகையிலும் சொல்லலாம். திருச்சபை ஒன்றுதான். அந்த ஒன்று இருக்கின்ற அந்த திருச்சபை மட்டும்தான் நான் விசுவசிக்கிறேன். நிறைய திருச்சபைகள் எங்கில்லை. நம்முடைய கோடி அற்புதரை கடவுள் எந்த பணிக்காக அவர் அனுப்பினார்? தேவையில்லாமல் எந்த புனிதரையும் எந்த செயல்களையும் கடவுள் அனுமதிப்பது கிடையாது, கடவுள் அனுப்புவது கிடையாது. நம்முடைய கோடி அற்புதரை இப்பொழுது நம் அனைவருக்கும் தேவை அவருடைய வலிமை மிக்க பரிந்துரை ஜெபம். எனவேதான் அவர் புனிதராக கடவுளால் அனுப்பப்பட்டு இன்றும் அவருக்கு கோடான கோடி பக்தர்கள் நாம் நம்முடைய பொருத்தனைகளையும் நன்றியும் ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது இந்த கோடி அற்புதருக்கு ஒரு அருமையான டைட்டில் உண்டு, பட்டம் உண்டு. என்ன பட்டம் அது? அழிய நாக்கு. வேற என்ன? சம்மட்டி சொல்லுவாங்கல்ல, hammer of heretics. Hammer of heretics, தப்பறை கொள்கையாளர்களுக்கு சம்மட்டி. அதாவது தப்பறை கொள்கை, யார் யாரெல்லாம் திருச்சபையின் அந்த கொள்கைகளுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அடித்து நொறுக்குகின்ற, அந்த போதனைகளையெல்லாம் அடித்து நொறுக்குகின்ற ஒரு வல்லமையான சம்மட்டி என்று சொல்வோம். அதனால தான் அந்த நாக்கு, அந்த வார்த்தை இருந்ததனால்தான் நம்ம என்ன சொல்றோம்? கோடியற்பதரை அழியா நாவு. வார்த்தையில மிக மிக பலம் பொருந்தியவர். ஒரே வார்த்தை, முன்னுக்கு பின் முரணான வார்த்தை கிடையாது. பிரியமானவர்களே, நாம் இந்த வார்த்தையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயம், ஒரு கதை ஒன்று, பழைய கதை ஒன்று. ஒரு சாமியார், பங்கு சாமியார், பங்கிலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான பங்கு, ரொம்ப ரொம்ப பாவம் நிறைந்த பங்கிலே எத்தனை வருஷம் அவர் பணி செஞ்சாராம்? 25 வருஷம் பணி செஞ்சாராம். 25 வருஷம் பணி செஞ்சுட்ட உடனே என்ன பண்றாங்க, அவருக்கு வெள்ளி விழா வைக்கிறாங்க. வெள்ளி விழா வைக்கிறாங்க. அந்த பங்குல இருந்த ஒரு பழமையான விசுவாசி, ஒரு அம்மா எம்எல்ஏ, அவங்க தான் இந்த விழாவை நடத்துறாங்க. அப்போ விழாவுக்கு பங்கு தந்தை வந்திருக்கிறாரு, எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா வந்தாங்களா? டைமுக்கு வந்தாங்களா? வரல. ஏன் வரல? அவங்க அரசியல்வாதி, லேட்டாக தான் வரணும். லேட்டாக வந்ததுக்கு முன்னாடி இவர் என்ன பண்றாரு, டைம் பொறுத்து பொறுத்து பார்க்குற. அந்த பங்கிற்கு முதன்முறை வந்தபோது பயந்து விட்டேன், திரும்ப போயிடலாமா அப்படின்னு நினைச்சேன். ஆனால் இந்த பாவப்பட்ட பங்கை நான் கடவுளிடம் அழைத்து செல்ல வேண்டும் என்று வைராகியத்தோடு இருந்தேன். அப்பொழுது என்னுடைய பணியின் துவக்கத்திலே முதல் நாளிலே ஒரு பெண்மணி என்கிட்ட பாவ சங்கீர்த்தனம் செய்ய வந்தாங்க. பாவ சங்கீர்த்தனம் செய்ய வந்துட்டு அவங்க சொன்ன பாவத்தையெல்லாம் நான் கேட்டேன். உலகத்தில் இல்லாத பாவமே இல்லை, எல்லா பாவத்தையும் அந்த பெண்மணி செஞ்சிருந்தாங்க. உலகத்தில் இருந்த எல்லா பாவத்தையும் செஞ்சிருந்தாங்க. கொலை, கொள்ளை, எல்லா விஷயம், எல்லா பாவத்தையும் செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன், இந்த 25 வருஷம் இந்த மக்களை நல்வழிப்படுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்தாங்க. அப்போதான் யார் வந்தாங்க? அந்த அம்மா வந்தாங்க, எம்எல்ஏ அம்மா வந்தாங்க. வந்துட்டு, ஃபாதர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா ஃபாதர் இந்த பங்குல வந்து இறங்கின உடனே நான் தான் அவர்கிட்ட போய் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சேன் அப்படின்னாங்க. பிரியமானவர்களே, வார்த்தைகள் எப்போ பேசணும், எப்படி பேசணும், அது வலிமையா எப்படி பேச வேண்டும் என்று அறிந்திருந்தவர் நம்முடைய கோடி அற்புதர். எனவே தான் கடவுள் அவரை எங்க அனுப்புறாரு அப்படின்னா, ஹெரட்டிக்ஸ், யாரெல்லாம் தப்பறை கொள்கைகள். இப்போ நம்ம கத்தோலிக்க திருச்சபை இருக்கிறோம், கத்தோலிக்க திருச்சபையை ஏற்றுக்கொள்ளாத கொள்கைகள் அவங்க கிட்ட போய் அனுப்பி வைக்கிறார். அப்போ ஒரே திருச்சபை தான், மற்ற கொள்கைகள் வச்சிருக்கிட்ட போயிட்டு அவர்களை பேசி மனம் திரும்பி ஒரே திருச்சபைக்குள்ளாக வர வைக்க வேண்டும் என்று இவருக்கு ஒரு பணி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் திருச்சபையின் ஒற்றுமையை பேணியவர், திருச்சபையின் ஒற்றுமையை பேணியவர். அவருடைய வார்த்தை இந்த திருச்சபையை ஒன்றாக்கியது, இந்த திருச்சபையை ஒன்று சேர்த்தது. இரண்டாவது விஷயம் ஒன், அப்புறம் என்னது திருச்சபையின் இரண்டாவது குணநலன் என்னது?
ஏக பரிசுத்த. எங்கேயோ யோசிச்சுன்னு இருக்கிறீங்க. ஏக பரிசுத்த. பரிசுத்த பரிசுத்த அப்படின்னா என்ன? ஹோலி அப்படின்னா என்னன்னா, முன்னாடி நம்முடைய பாரம்பரியத்திலே புனிதம் என்றால் பிரித்து வைப்பதின் ஒரு குறியீடு, பிரித்து வைப்பதற்கான ஒரு குறியீடு. உதாரணத்திற்கு யாரெல்லாம் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுன்னு வந்திருக்கிறீங்க? கை தூக்கலாம். பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுன்னு வந்திருக்கிறாங்களா? கை தூங்க பார்ப்போம். நீங்க மட்டும்தான் உள்ள இருக்கலாம், மற்றவங்களாம் வெளில போயிடலாம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் இந்த புனிதத்தன்மை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் நீங்க இடம் அப்படி இருந்தது. புனிதத்தன்மை என்பது பிரிக்கின்ற ஒரு காரியமாக இருந்தது. புனிதம், பாவத்திற்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு இருந்தது. ஆனால் கடவுள் கோடி அற்புதத்தின் வழியாக பாவிகளுக்கும் சரி புண்ணியவான்களுக்கும் சரி எல்லாருக்கும் ஒரு அற்புதரை அனுப்புகிறேன் என்று அனுப்பி வைக்கிறார். நாம தொடக்க நூல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 28வது இறைவசனம் எடுப்போம். தொடக்க நூல் புத்தகம் முதல் அதிகாரம் 28வது இறைவசனம். பைபிள் வச்சிருக்கிறீங்களா? வச்சிருப்பீங்க. கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், பெருகுங்கள். இந்த பெருகுவது மல்டிப்ளை பண்ண சொல்றார். என்ன மல்டிப்ளை என்றால், தான் தன்னுடைய உருவிலும் சாயிலும் படைத்த மனிதர்களை இந்த உலகம் முழுவதும் பலுகி பெருக செய்ய சொல்றார். அதாவது தன்னுடைய உரு தன்னுடைய சாயல் இருக்கிறது, அதை இந்த உலகம் முழுவதும் நீங்கள் சென்று சேர்க்க வேண்டும். கடவுளுடைய உருவையும் சாயலையும் கடவுள் ஒரு மனிதனை படைத்துவிட்டு அவரிடம் இந்த உருவையும் சாயலும் வைத்துவிட்டு எல்லா இடத்திலும் இந்த உருவம் சாயலும் இருக்க வேண்டும் என்று கடவுள் பலுகி பெருக செய்ய சொல்கிறார். ஆனா என்ன நடந்தது? தொடக்க நூல் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது இறைவசனம் எனக்கு பார்ப்போம். தொடக்க நூல் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது இறைவசனம். மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும், கடவுள் தன்னுடைய உருவம் சாயலும் பெருக வேண்டும் என்று அவர் ஆசிக்கிறார், சொல்றார். ஆனால் இங்கு என்ன நடந்தது? அவர் நினைத்ததற்கு மாற்றாக என்ன நடக்கிறது? மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகியது. எனவே கடவுள் அழிக்கிறார். கடவுள் இன்டெண்டட், எக்ஸ்பெக்டட் என்னது? இந்த உலகத்திலே உருவம் சாயலும் ஃபுல்லா பெருக வேண்டும், தூய்மை பரிசுத்தம் முழுவதுமாக இருக்க வேண்டும். ஆனால் பெருகியது என்னது? கடைசியில பாவம். நம்முடைய மனித பலகீனம் பெருகி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, தலையாய 7 பாவங்கள் விவிலியத்தில் நிறைய நிறைய எக்ஸாம்பிள்ஸ், முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. இந்த 7 பாவங்கள், இந்த 7 பாவம் என்னென்ன சொல்லுங்க பார்ப்போம். பெருமை, பொறாமை, பேராசை, பெருந்தீனி, கோபம், காமம், சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம். பிரியமானவர்களே, இந்த 7 பெரும் பாவம் இருக்குது. நான் எதுவுமே சொல்லி வச்சுட்டு வரல, அவங்க அழகா எல்லா மறைக்கல்வியும் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கிறாங்க. பாராட்டுக்கள். பிரியமானவர்களே, இந்த 7 தலையாய பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? எனது பெருமை. பெருமை யாரு? பெருமையின் முன்னுதாரணம் ஃபாலன் ஏஞ்சல். ஃபாலன் ஏஞ்சல்னா இந்த சாத்தான். உலகத்துல நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா, உலகத்துல கடவுள் எல்லாத்தையும் படைத்தாரு. ஆனா சாத்தானை யார் படைச்சது? தானா படைச்சிக்கிச்சா? தானா படைச்சிக்கிச்சா? இல்லை. அந்த சாத்தானுக்கு பேர் என்னது? ஃபாலன் ஏஞ்சல், வீழ்த்தப்பட்ட வானதூதர்கள். அப்போ அவங்க யாரு? வானதூதர். ஃபர்ஸ்ட் அழகான வானதூதர், 2 ரெக்கைகளோடு படைக்கப்பட்ட வானதூதர். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? தங்களுடைய செயலால் அந்த பாம்பு என்ன சொல்லுது? அதை சாப்பிடு, கண்ணை திறக்கப்படும், நீங்க கடவுளை போல மாறுவீர்கள். எப்படி மாறுவீங்க? கடவுளை போல மாறுவீர்கள். கடவுளை ஓரம் கட்டி வைத்து விட்டு உன்னைய தூக்கி வச்சிடலாம். நிறைய பேர் நம்ம பேசும்போது அப்படிதான் பேசுவோம். அவ்வளவு நான் நல்லவன் நல்லவள், அந்தோணியாரை இறக்கி வச்சுட்டு என்னையே தூக்கி மேலே சாமியை அன்னைக்கு வச்சுட்டு என்னை தொட்டு கும்பிடலாம் என்ற அளவுக்கு நாம் நம்மை உயர்த்தி பிடிக்கிறோம். இந்த தலையான 7 பாவங்கள் என்பது கடவுள் அருமையாக படைத்தார். படைத்தது அனைத்தையும் எப்படி கண்டார்? நல்லது என கண்டார். நாம் நம்முடைய பலகீனத்தினால் இந்த பாவங்களை எல்லாம் செய்கிறோம். பிரியமானவர்களே, கோடி அற்புதர் பாவிகளை அரவணைத்தவர், பாவிகளை அரவணைத்தவர். அதே போலவே கேத்தலிக், கேத்தலிக்னா என்ன அர்த்தம்? கேத்தலிக்னா யூனிவர்சல், யூனிவர்சல், யூனிவர்சல். யூனிவர்சல்னா அண்ட சராசரத்திற்கும் ஒரே திருச்சபை, அண்ட சராசரத்துக்கும் ஒரே திருச்சபை. இந்த திருச்சபையிலே நீங்கள் பாட்டு பாடி கரங்களை தட்டி தாவீதை போல நடனமாடி நற்கருணை ஆராதனையிலும் பங்கெடுக்க முடியும். கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்யவும் முடியும். நாம் கடவுளை போற்றி புகழ முடியும். நம்முடைய புனிதர்களுக்கு வணக்கத்தையும் செலுத்த முடியும். நமக்கு பாவிகளுக்கும் இங்கே ஆலயத்தில் இடம் உண்டு, புண்ணியவான்களுக்கும் இங்கே இடம் உண்டு. எல்லாவற்றையும் அரவணைத்துக் கொள்கின்ற ஒரு திருச்சபை நம்முடைய கோடி அற்புதரும் அப்படித்தான். பெரிய செல்வந்தர்கள், சீமாட்டிகள், ஏழைகள், பாவிகள் என்று அனைவருக்கும் புனிதராக இருந்தார். இறுதியிலே அப்போஸ்தலிக்க இறங்கி வருவது, சென்று இறை செய்தியை அறிவிக்கின்ற ஒரு புனிதர். நம்ம புனிதருடைய வாழ்க்கை முடிந்த பிறகாக பார்க்கிறோம், ஒரு குழந்தை ஒரு ஆற்றிலே மூழ்கி போனது. அந்த அம்மா என்ன வேண்டிக்கிறாங்க? என்னுடைய குழந்தை கிடைத்து விட்டால் குழந்தைக்கு ஈடான பன்னு பிரெட்டு கொடுக்கிறேன். அந்த நேரத்திலே பசி பஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த அம்மாவின் பொருத்தனை அருமையா இருந்தது. குழந்தை கிடைத்தது, ஏழைகள் பசியாறினார்கள். வரும்போது கூட பார்த்தேன், ஏதோ மூட்டையில நெல் ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன், காணிக்கை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. பிரியமானவர்களே, இந்த கோடி அற்புதர் ஏழைகளின் நண்பர், ஏழைகளின் நண்பர். நம்ம செவ்வாய்க்கிழமை வந்தா நிச்சயமாக இங்க பண்ணுலாம் வச்சிருப்பாங்க, பன்னு வச்சிருப்பாங்க. இந்த பன் என்பது எதனுடைய அடையாளம் என்றால் ஏழைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற உணவின் அடையாளம். அடையாளத்தை மட்டுமே பிடித்து வைத்துக் கொண்டு நாம் என்ன பண்றோம்? ஏழைகளை மறந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் கோடி அற்புதர் நம்முடைய புனிதர், அவருடைய வல்லமை மிக்க பரிந்துரை ஜெபம் நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு என்பதை உணர்ந்து கொள்வோம். அந்த கோடி அற்புதர் எந்த நாளிலே இந்த இறைவனின் ஆலயத்திலே அவருடைய வல்லமை நிறைந்த பரிந்துரை ஜெபம் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கப் போகிறது என்பதை நம்புவோம். நாம பொருட்களை மட்டுமல்ல, குடும்பத்திலே மகிழ்ச்சியை தொலைத்திருக்கலாம். காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு உறங்குற வரைக்கும் ஒரே சண்டை. நான் நைட்டில் வீட்டில் தூங்குறதா வேண்டாமா நிறைய நேரம் கேள்வி கேட்டிருப்போம், ஒரே பிரச்சனை. பிரியமானவர்களே, நம்முடைய கோடி அற்புதர் தன்னுடைய வல்லமை மிக்க பரிந்துரை ஜெபத்தால் காணாமற் போன ஒற்றுமையை, அமைதியை, மகிழ்ச்சியை நம்முடைய குடும்பத்திலே பெற்றுத்தர, கண்டுபிடித்து தர வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே நினைவெல்லாம் தொலைச்சிருப்போம், நம்முடைய ஆரோக்கியத்தை தொலைத்திருப்போம், நிம்மதியை தொலைத்திருப்போம், நிறைய நன்மைத்தனங்களை தொலைத்திருப்போம். சின்ன விஷயத்துல நான் இதை இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று கனவோடு இருந்திருப்போம், அந்த கனவுகளை தொலைத்திருப்போம். இந்த நேரத்தில் தொலைந்தவற்றை எங்கே தேடணும்? தொலைச்சதை எங்கே தேடணும்? கோடி அற்புதரிடம் தேடுவோம். அவர் சென்று, அவருடைய வல்லமை சென்று நமக்கு நாம் இழந்ததையெல்லாம் மீட்டு தரும், பெற்றுத்தரும் என்பதிலே நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு இப்படி ஆண்டவர் சொன்னாரு. ஆண்டவர் அந்த யாயிர் செபக்கூட தலைவர் அவரை பார்த்து என்ன சொல்றாரு? எதை மட்டும் விடாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர். இந்த நாளிலே கடவுள் நம் அனைவருக்கும் அதே காரியத்தை சொல்கிறார். நம்பிக்கையை மட்டும் விடாதீங்க, நிச்சயமாய் இழந்ததை மீட்டு தருகின்ற கடவுள் அவர் யோபுவை போல நம்மை பல மடங்கு ஆசீர்வதிக்கப் போகிறார். இந்த நாளிலே அந்த ஆசீர்வாதம் தொடர்ந்து நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நிறைவாய் கிடைத்திட வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே வேண்டுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, அனைவரும் எழுந்து நின்று தூய அந்தோணியார் வழியாக நம்முடைய அனைத்து வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் கடவுளுடைய திருப்பாதத்திலே சமர்ப்பிப்போம். ஒவ்வொரு மன்றாட்டுக்கு பிறகும் நாம் அனைவரும் இணைந்து